அனைவருக்கும் வணக்கம். தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதத்திற்கான பலன்கள். தனுசுராசிக்காரர்களுக்கு இந்த october மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரங்களை பார்க்கின்றபோது இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கும் மூன்றில் சனி, நான்கில் ராகு, ஆறில் குரு, ஏழில் செவ்வாய், பத்தில் புதன், கேது, சூரியன், பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நிகழவிருக்கின்ற கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது october மாதம் ஆறாம் தேதி புதன் பத்திலிருந்து பதினொன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். பதினான்காம் தேதி சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினெட்டாம் தேதி சூரியன் பத்திலிருந்து பதினொன்றுக்கு மாறுகிறார். இருபத்து மூன்றாம் தேதி செவ்வாய் ஏழிலிருந்து எட்டிற்கு சென்று நீச்ச நிலையில் சஞ்சரிப்பார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான கிரகப்பெயர்ச்சிகளாகும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாத துவக்கத்திலேயே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் இருப்பது மிகச்சிறப்பு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம்தான் உங்களுக்கான கஷ்டங்களுக்கான தீர்வுகளை சொல்லக்கூடியது. எனவே சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்குள் இருக்கும்போது வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான யோகங்கள் உண்டு. லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். சொந்தமாக வியாபாரம் செய்பவர்களுக்கு சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் லாபத்தின் மூலமாக பணப்புழக்கங்கள் பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் வலுப்பெற்றிருக்கும் போது நீங்கள் செய்யக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் லாபங்களை பார்க்க முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். இந்த october மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுக்கிர பகவான் செலவுஸ்தானத்திற்குள் அமரும்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை அதாவது சுக்கிர பகவானை பலமாக பார்வையிடுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இந்த அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறப்பு. எனவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சுலப கடன் கிடைக்கும். ஏதாவது லோன் வாங்க வேண்டுமென்று நீங்கள் எண்ணினால் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். october மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து சுமார் ஒரு மாத காலகட்டத்திற்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் அல்லது வேறு எதிலாவது பெரிய அளவிலான முதலீடுகள் செய்ய வேண்டுமென்றால் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு உடன் பிறந்த பெண்களிருந்தால் அவர்களுக்கான திடீர் சுபசெலவுகள் செய்வதற்கான யோகங்கள் உள்ளது. அந்த உடன் பிறந்த பெண்ணின் குடும்பத்திற்கு சுபகாரியங்கள் செய்வதற்காக சுபசெலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஒரு இடம் வாங்கி அந்த இடத்தில் வீடு கட்ட வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் october மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நீங்கள் தாராளமாக உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்தலாம்.
ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காமதிபதியும் ஆறாமதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சொத்து வகையில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களிடமிருக்கும் பழைய வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் திடீர் சுப செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த october மாத துவக்கத்தில் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவான் பத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் புதன் பகவான் october மாதம் ஆறாம் தேதி வரையில் தன்னுடைய சொந்த வீடான பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் உண்டு. சொந்தமாக வியாபாரம் செய்பவர்கள் தொழில் செய்பவர்களுக்கு இந்த தருணத்தில் அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த புதன் பகவான் october மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த october மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பெரும்பான்மையான கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான லாபங்களை பார்க்க முடியும். நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் அதிர்ஷ்டங்களை வெற்றிகளை பார்க்க முடியும். எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு விலகும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் அனைத்தும் இந்த october மாதத்தில் நடந்தேறும். october மாதம் ஆறாம் தேதியிலிருந்து october மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரையில் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். லாபஸ்தானத்தில் இந்த மாதிரியான கிரகங்கள் இருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ஏனெனில் எல்லாவற்றிலும் நீங்கள் லாபங்களை நிறைந்து பார்க்க முடியும். எங்கு சென்றாலும் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். எனவே புதன் பகவான் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிக மிகச் சிறப்பு. புதன் பகவான் வியாபாரகாரகன். எனவே வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைத்து லாபங்கள் அதிகரித்து பணவரவுகள் பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. உயர்கல்வி படிக்க வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். இந்த மாதத்தில் கல்வி சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் முன்னேற்றங்கள் உண்டு. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் சூரிய பகவானும் october மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நுழைகிறார். கோச்சாரத்தில் சூரிய பகவானுக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்கள் அதிர்ஷ்டகரமான நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
எனவே இந்த october மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சூரியன் லாபஸ்தானத்திற்குள் அமர்வதும் மிகப்பெரிய அளவிலான சிறப்பாகும். இந்த காலகட்டத்தில் மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகளும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். தந்தையாரின் வழியில் முன்னேற்றங்கள் உண்டு. தந்தையாருக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தந்தையார் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே சூரிய பகவான் இந்த october மாதம் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் எல்லாவிதத்திலும் அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த october மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் மறைவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மறைமுக வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும். போலீசிலிருப்பவர்கள், வக்கீல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், டாக்டர் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான காலமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு ஆறில் மறைந்திருக்கிறார். ராசிக்கு அதிபதியான குரு ஆறாமிடத்தில் மறைந்திருக்கும் போது அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்தல் நல்லது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில்தான் சஞ்சரிப்பார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவது, கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது போன்றவற்றை தவிர்த்தல் சிறப்பு. மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை செய்யும்போது நன்கு சிந்தித்து ஆலோசித்து செய்ய வேண்டும். ஏதோ ஒரு விஷயத்தில் அல்லது தொழிலில் வியாபாரத்தில் முதலீடு செய்யும்போது அவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு அனுபவமிருந்தால் மட்டுமே செய்தல் வேண்டும். உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். குடும்பத்தில் சிறு சிறு வழக்குகள், மருத்துவ செலவுகள் இவைகளெல்லாம் ஆறாமிடத்தில் குரு இருக்கும்போது வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். கௌரவம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். நான்காம் அதிபதியான குரு ஆறில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய வேண்டுமென்றால் அந்த சுபகாரியத்தில் தடைதாமதங்கள் ஏற்படலாம். குரு ஆறிலிருக்கும் போதும் ராகு நான்கிலிருக்கும் போதும் உங்களுடைய மனதில் நிம்மதி குறைந்தது போலிருக்கும். மன நிம்மதியில்லை என்ற எண்ணங்கள் உருவாகும். ஏனெனில் நான்காமிடம் நிம்மதிஸ்தானம், நான்கில் ராகு சஞ்சரிக்கிறார். அந்த வீட்டுக்குரிய குரு ஆறிலிருக்கிறார். நாலாமிடம் சுகஸ்தானம் என்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு ஏழாமிடம் சிறப்பு இல்லை.
ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது. எனவே உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே வீண் விவாதங்களை தவிர்த்து விட்டுக் கொடுத்து போகும் தன்மையோடு இருத்தல் வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் செவ்வாய் பகவான் ஜென்மராசியை பார்க்கும்போது உடலில் சிறு சிறு காயங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு விரையாதிபதி என்பதால் தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படலாம். இந்த மாதம் october இருபத்து மூன்றாம் தேதி வரையில் செவ்வாய் ஏழிலிருந்து கொண்டு ஜென்மராசியை பார்க்கும் காலகட்டங்களில் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் இருக்க வேண்டும். கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் கூட்டாளிகளுடன் பிரச்சனைகள் ஏற்படலாம். நண்பர்களுக்குள் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே செவ்வாய் பகவான் ஏழிலிருக்கின்ற வரையில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த october மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பெரும்பான்மையான கிரகநிலைகளிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த october மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது october இருபத்தி மூன்று, இருபத்து நான்கு, இருபத்தைந்து. இந்த தினங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும்.